அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரி.
வந்துடா.
யாரா இவன்? கலர் குருவி கக்கூசு போன மாதிரி இப்படி இருக்குது.
எனக்கு வந்துருச்சு. அது இப்ப நான் என்ன முடிவு பண்ண போறேன்? அது இப்ப உனக்கு தேவைப்படும் போது நீ வந்து கேட்ட, இப்ப நீ வேணான்ற. எதுக்கு ஆசைப்பட்ட? எதுக்கு ஆசைப்பட்ட? எதுக்கு
லூஸ் இல்லனே மென்டலு.
ஆசைப்பட்ட?
இல்லை சாமி, அது தேவையா இருந்துச்சு. ஆனா இப்போ தேவைப்படாத போது என்ன பண்றது?
இப்ப எதுக்கு உனக்கு தேவைப்படாத?
வேணாம், எனக்கு வேணாம்னு நினைக்கிறேன் சாமி.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
உனக்கு லவ் மேரேஜ்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
உன் பொண்டாட்டி எட்டு மாசம், இன்னும் ஒரு மாசத்துல உனக்கு பையன் பிறக்க போதே.
சாமி குடிக்கூடாது.
உனக்கு காசு பணம் பற்றாக்குறை.
ஆமா சாமி.
ம், அதெல்லாம் உனக்கு பணம் வேணும்னா நான் சொல்றத நீ செய்யணும்.
சரி சாமி.
கூட்டி கழிச்சு பார்த்தா லாபமா நஷ்டமா?
சரிதான்.
இந்த முனியாப்பனுக்கு ஒரு ஆடு வெட்டி போடு, உனக்கு நாலு நாலு கோடி பணம் கிடைக்கும்.
சரி சாமி. சரி சாமி.
பெரிய பணக்காரன் ஆகலாம்.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
உன் குடும்பம் நல்லா இருக்கும், உன் சொத்து பத்தெல்லாம் நல்லா இருக்கும். இனிமேல் உனக்கு சொந்த பந்தம் கூடி வரும், சொத்து சொந்தம் நல்லாவே இருக்கும். நல்லா வச்சு கட்டி காப்பாத்தியா.
காப்பாத்து.
ஒரு இட்லி கடை வச்சிருக்க, ஹோட்டல் கடை. அந்த ஹோட்டல் கடை எண்ணி ஒண்ணு ரெண்டு மாசம் மெதுவா தான் ஓடும்.
ஆமா சாமி. ஆ சாமி.
போக போக கோடி கோடியா கல்லா ரப்பும் பணம்.
ஆ சாமி.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
பாத்துக்கோ, இன்னும் எண்ணி ரெண்டே மாசம், ரெண்டு மாசத்துக்கு மேல உன் கையில எவ்வளவு பணம் நிக்குதுன்னு பாரு.
சரி சாமி, அப்படி நிச்சா சந்தோஷமா சாமி.
அது நிச்சயம் உனக்கு கால் பங்கு உனக்கு.
ஆ.